ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுனே தெரியல. பெரிய வீடியோ போடலான்னு பார்த்தாலும் வேலை வர மாட்டேருக்கு. சரி சமையல் செஞ்சு போடலான்னு பார்த்தாலும் கரண்ட் அடுப்பு ரிப்பேர் ஆகிடுச்சு. சரி ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு பார்த்தாலும் சின்ன வீடியோ போட்டால் பெரிய வீடியோ வியூஸ் போக மாட்டேங்குது. பெரிய வீடியோ போடலான்னு பார்த்தா கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, பைத்தியம் முடியுது. பக்காவாக இருந்த என்ன பார்த்திபன் மாரி புலம்பு விட்டுச்சு இந்த யூடியூப்பு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நானும் வேலை வரும் தான் பார்க்குறேன், வர மாட்டேருக்கு. சரி சாப்பாடு கொடுக்குறது எதுனா அது சாப்பாடு கொடுக்குறோன்னு சொல்லலான்னு பார்த்தாலும் சேம் சாப்பாடு தான் வருது. அதையே சும்மா சும்மா எப்படி போகிறது? என் நிலமை பைத்தியக்கார மாரி புலம்ப வச்சிச்சு இந்த யூடியூப்பு. சின்ன விஷயம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து இங்கே வருவோம், இல்லை இங்கேருந்து நம்ம இந்தியா போவோம் அப்படின்னும் போது லக்கேஜ் எடுத்துன்னு போவோம். பொருள் அது என்னென்ன பொருள் ஹேண்ட் லக்கேஜ் எடுத்துன்னு போகலாம், என்னென்ன பொருள் செக்இன் லக்கேஜில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயம் ஒன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹேண்ட் லக்கேஜில் என்னென்ன பொருள் எடுத்துன்னு போகலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஹேண்ட் லக்கேஜில் பவர் பேங்க் எடுத்துன்னு போகலாம். அப்புறம் வந்து அந்த சின்ன பேட்டரி இருக்குது அதை எடுத்துன்னு போகலாம். அதுக்கப்புறம் வந்து மொபைல்ஸ், லேப்டாப் அது எடுத்துன்னு போகலாம். அதுக்கப்புறம் வந்து மெடிசன்ஸ் எடுத்துன்னு போகலாம். அப்புறம் வந்து கோல்டு, பணம் இது எடுத்துன்னு போகலாம். இந்த பொருளெலாம் வந்து ஹேண்ட் லக்கேஜ் எடுத்துன்னு போகலாம். இப்போ ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சில பொருள் இருக்குதுல்ல, அது என்னென்னா இந்த கத்திரிக்கோல், அப்புறம் கத்தி, இதுமாரி கொஞ்சம் ஸ்டீல் ஐட்டங்கள் வந்து எடுத்துன்னு போகக்கூடாது ஹேண்ட் லக்கேஜில். அப்புறம் வந்து கிளாஸ் ஐட்டம், கிளாஸ்னால் அந்த கண்ணாடி பாட்டில், இந்த கண்ணாடி இதுவும் அதை எடுத்துன்னு போகக்கூடாது. இதுலேயே வந்து பேக்கிங் பாட்டில் இருக்கணும். இந்த ஊறுகாய், அப்புறம் இந்த மசாலா ஐட்டம்லாம் கண்ணாடி பாட்டில் வருதுல்ல, அதையும் எடுத்துன்னு போகக்கூடாது ஹேண்ட் லக்கேஜில். அதுக்கப்புறம் வந்து அந்த பால் ஐட்டங்கள், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான இது, இந்த ஹாக்கி குச்சிங்க, பாலு, அதுமாரி ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது ஹேண்ட் லக்கேஜில். அதுக்கப்புறம் வந்து இந்த கொப்பரை தேங்காய், கற்பூரம் அதெல்லாம் வந்து ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துன்னு போகக்கூடாது. முக்கியமாக கொப்பரை தேங்காய் வந்து இதுக்கும் அலோடு கிடையாது, இதுக்கும் செக்கிங் லக்கேஜுக்கும் அலோடு கிடையாது கொப்பரை தேங்காய். அதுக்கப்புறம் ஆல்கஹால் வந்து ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துன்னு போகலாம். ஆனால் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் மட்டும்தான், நம்ம டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் கிடையாது. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்னால் இப்போ வெளிநாட்டுக்கு வந்தால் அது இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட். டொமஸ்டிக் ஃப்ளைட்னால் நம்ம இந்தியாக்குள்ளே இருக்கிறது டொமஸ்டிக் ஃப்ளைட். அதில் வந்து ஹேண்ட் லக்கேஜில் ஆல்கஹால் அலோடு கிடையாது. ஆல்கஹால்னால் ட்ரிங்க்ஸ். அதுக்கப்புறம் வந்து பர்ஃப்யூமும் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு 1-2 வந்து ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த 1க்கு மேற்பட்ட பர்ஃப்யூம் வந்து ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துன்னு போகக்கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. சிம்பிளாக ஒரு 1-2 அதுமாரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த செக்இன் லக்கேஜ் 30 கிலோ எடுத்துன்னு போகிறோம் இல்லையா, அதில் என்னென்ன பொருள் எடுத்துன்னு போனோம்னா அதில் வந்து எல்லா பொருளும் எடுத்துன்னு போகலாம். பர்ஃப்யூம் அதிகமாக எடுத்துன்னு போகலாம். பர்ஃப்யூம்னா சென்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் லக்கேஜில் இந்த 10 ml 20 ml தான் எடுத்துன்னு போகணும், ரூல்ஸ் இருக்குது இல்லையா. ஆனால் இதில் வந்து எந்த ரூல்ஸும் கிடையாது, எவ்வளோனா எடுத்துன்னு போகலாம் பர்ஃப்யூம். அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக் பொருட்கள்னால் இந்த மிக்சி எடுத்துன்னு போகலாம், அயன் பாக்ஸ் எடுத்துன்னு போகலாம், கரண்ட் அடுப்பு எடுத்துன்னு போகலாம், இதெல்லாம் வந்து எடுத்துன்னு போகலாம். இதெல்லாம் அலௌடு. அந்த செக்இன் லக்கேஜில் அந்த 30 கிலோவில் இந்த பொருளை எடுத்துன்னு போகலாம். அப்புறம் ஸ்நாக்ஸ் பொருட்கள், ஸ்நாக்ஸ் பொருள்னால் அந்த டேட்ஸு, சாக்லேட்டு, அதுமாரி எல்லா பொருளும் எடுத்துன்னு போகலாம். அதுக்கு வந்து இதுவும் கிடையாது, அது வந்து கணக்கும் கிடையாது, இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு கிடையாது. அதில் எவ்வளோனா எடுத்துன்னு போகலாம். அப்புறம் வந்து இந்த செல்ஃபோன், லேப்டாப் வந்து அது வந்து சிம்பிளாக எடுத்துன்னு போகலாம். சிம்பிளாக எடுத்துன்னு போகலான்னா இப்போ எப்படி சொல்லிட்டு ஒரு பாக்ஸு 2 பாக்ஸ் எடுத்துன்னு போகலாம். லேப்டாப் அதே மாதிரி தான் 1 2 வச்சுக்கலாம், அதில் வந்து அலௌடு கிடையாது. ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணாங்கன்னா சில இதில் வந்து சில ஃப்ளைட்டில் வந்து இப்போ லேப்டாப் எடுத்துன்னு போனால் அந்த லேப்டாப்போட பேட்டரியை ரிமூவ் பண்ணுறாங்க. பேட்டரியோட ரிமூவ் பண்ணிட்டு வெறும் லேப்டாப் வச்சு எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தி, கத்திரிக்கோல் அதெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் வந்து இதில் போட்டுக்கலாம். ஆனால் ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துன்னு போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக பவர் பேங்க் வந்து நம்ம இதில் போடக்கூடாது, லக்கேஜில் போடக்கூடாது. ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துக்கலாம், இதில் போடக்கூடாது. இதில் போட்டால் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வந்து 5 லிட்ரு எடுத்துன்னு போகலாம். இந்த லக்கேஜில் வந்து 5 லிட்ரு அலௌடு. ஆனால் 5 லிட்டருக்கு மேலே எடுத்துன்னு போகக்கூடாது, 5 லிட்ரு தான் வந்து அலௌடு. அதுக்கப்புறம் என்ன எடுத்துன்னு போகலான்னா மெடிசன் வந்து ஏதாவது ஒரு மாத்திரை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துன்னு போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கு வந்து உரிய இது இருக்கணும், அதுக்கான ரிசிப்ட் இருக்கணும், அந்த மெடிசனுக்கான ரிசிப்ட். ஆனால் நம்ம எமர்ஜென்சியாக யூஸ் பண்ணுறது எதுவும் வந்து அதில் போடக்கூடாது. அது வந்து ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துன்னு போகணும். ஏன்னா சப்போஸ் மெடிசன் மிஸ் ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க சில பேர். இதில் ஹேண்ட் லக்கேஜில் அலோவ் பண்ணுவாங்க மெடிசன். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் இதில் வந்து இந்த கருவாடு, அதுமாரி மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து இந்த லக்கேஜில் எடுத்துன்னு போகலாம். இதெல்லாம் வந்து அலோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கற்பூரம், லைட்ரு, இந்த ஃபயர் கன்னு, அப்புறம் வந்து இந்த புகையில ஐட்டம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அலௌடு கிடையாது. அதெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் டக்குன்னு ஃபயர் ஆகிற மாதிரி அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது. ஆனால் இந்த சிகரெட் பாக்ஸு இந்த இதெல்லாம் இருக்குதுல்ல, அது இருக்குது. இது எலக்ட்ரிக் சிகரெட்டுன்றாங்களே, எலக்ட்ரிக் சிகரெட்டு, அப்புறம் அந்த எலக்ட்ரிக் இது பண்ணுறது, இந்த எலக்ட்ரிக் ஃபயர் வர்றது, அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது இந்த செக்இன் லக்கேஜில். அதுக்கப்புறம் நம்ம பெரும்பாலும் இது தான் எடுத்துன்னு போவோம். இது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்தால் போதும். பெரும்பாலும் என்னென்னா பேட்ரி ஐட்டம் இருக்கக்கூடாது. பேட்டரினா பவர் பேங்க்கு, அப்புறம் அந்த நோக்கியா பேட்டரி, நோக்கியா பழைய செல்லுக்கெல்லாம் ஒரு பேட்டரி மாரி ஒன்று போடுவோம்ல, அந்த பேட்டரி எடுத்துன்னு போகக்கூடாது. டார்ச் லைட்டு எடுத்துன்னு போகலாம். டார்ச் லைட்டு கூட பேட்டரி தனியாக இருக்கணும், அந்த இது ஒரு தனியாக இருக்கணும், அது கனெக்ஷனில் இருக்கக்கூடாது. இவ்வளோ தான் நம்ம பெரும்பாலும் இதுதான் எடுத்துன்னு போவோம். இது கொஞ்சம் பார்த்து எடுத்துன்னு போனால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த விஷயம் பிடிச்சிட்டு இருந்தால், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.